Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம விஜய் ஏங்க இப்படி மாறுறாருன்னு எனக்கு தெரியலைங்க. ஆமாங்க, விஜய் வந்து மல்லியை ரொம்ப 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 கஷ்டப்படுத்துறாரு. ஏன்னா மல்லியை சந்தேகப்பட்டு நீ இவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்தை செய்வேன்னு நான் எதிர்பார்க்கல மல்லி, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கே, இது சரியாக இருக்கா, உன்னை கொஞ்சமாக அதை நம்பினேன், நல்லவன் நினச்சேன், ஆனால் இப்போ ஏற்பட்ட ஒரு தப்பை பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை பிடிச்சி விஜய் திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. இதுக்கப்புறம் உன்னை இங்கே வச்சா சரிப்பட்டு வராது, நீ உன் புத்தியை காமிச்சிட்டு இல்லை, என்னதான் குப்பையை தூக்கி கோபுரத்தில் வச்சாலும் அது நாத்தத்தை வச்சு அதை காட்டி குத்துறோம் நான் குப்பை தான் சொல்லிட்டு, அந்த மாதிரி உன்னை நான் எவ்வளோ தான் நல்லவன் நல்லவன் மேலே தூக்கி வச்சாலும் நீ ஒவ்வொரு முறையும் திட்டுத்தனம் பண்ணி மாட்டிக்கிறேன், இது சரியில்லை, இதுக்கப்புறம் உன்னை இங்கே வச்சிருந்தா இதுக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்ல உடனே ராஜேஸ்வரி இருந்துட்டு சரியாக தனி தாண்டா தம்பி, கரெக்டாக தான்டா சொல்கிறேன், இந்த மாதிரி திருட்டு கோஷ்டி இங்கே வச்சா இப்படி தான், பிச்சைக்கார கோஷ்டி எப்பவுமே திருட்டு புத்தி தான் இருக்கும், ஏன்னா எப்படியாவது ஆடம்பரமாக வாழணும்ல, அதனால் இந்த புத்தி தான் இருக்கும், ஏற்கனவே நகை திருடினா இவளுக்கு மறுபடியும் 1 லட்ச ரூபா திருடுறதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் பெரிய பிரச்சனை பண்ணி ரொம்ப சீன் போடுறாங்க. ஆனால் நம்ம மல்லி என்னன்னே புரியாமல் பைத்தியம் மாதிரி முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க, என்னாச்சு, நான் என்ன பண்ணேன்னு கேட்க, இந்த மாதிரிலாம் நீ தான் நான் பணத்தை தேடி உன் அக்கௌண்ட்டில் போட்டிருக்க அப்படின்னு சொல்ல, நான்லாம் பண்ணல, நான் எந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணல, இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்ல, சரி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமான்னு கேட்டது ஓகே கொடுக்கலான்னு சொல்லிடுறாங்க. தைரியமாக கான்ஃபிடென்ட்டாக போல்ட்டாக. நம்ம மல்லிக்கு இருந்தாலும் கட்ஸ் அதிகங்க, அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், எவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு ஒரு தைரியம் தான். ஏன்னா மல்லி இந்த தப்பை பண்ணலைங்க, அதனால் ஸோ இப்படி தான். இல்லை ஒரு வேளை நம்ம விஜய் எதனா பண்ணிட்டாரா, எனக்கு லைட்டாக சந்தேகமாக இருக்குங்க. சரி ஓகே, விஜய் எல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, அவருக்கு கொடுக்கணும்னா டேரெக்டாக கொடுக்க போகிறாரு. எனக்கெல்லாம் ராஜேஸ்வரி தாங்க இந்த வேலையை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த மாதிரி கேவலமான கெடுகெட்ட புத்தியெல்லாம் ராஜேஸ்வரி தான் இருக்குது. பட் அவங்களே ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சா அப்படின்ற மாதிரி. அப்படின்றப்போ ராஜேஸ்வரியும் இதை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைன்றதாங்க நான் நினைக்கிறேன். எனக்குள்ளே இந்த விஷயத்தை பண்ணது விஜயா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மல்லிக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணாரா, இல்லை உண்மையிலேயே நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவர் ரெண்டு பேரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணி தான் நம்ம விஜய் இது மல்லியை இதில் சிக்க வச்சு விஜய் மல்லியை பிரிக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் போயிருக்காங்களா அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகம் எனக்குள்ளே இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க நம்ம மல்லி வந்து குழவி கடிச்சே போய் சேர்ந்துருவாங்க தாங்க நினச்சேன். பட் சேரல, தப்பிச்சு வந்துட்டாங்க. பட் இப்போது ரஞ்சிதாவோட இந்த பணம் அப்படின்ற ஒரு வலையில் சிக்க வச்சுருக்காங்க. பணக்குழவி ரொம்ப பயங்கரமானதுங்க. அது இருக்கிறவங்கள பொறுத்து, இருக்கிற இடத்த பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். அதோட குணமும் மாறிக்கிட்டே இருக்கும். நல்ல குணம் இருக்கும், கெட்ட குணம் இருக்கும். ஸோ என்ன நடக்க போகுது அடுத்தடுத்து அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட சுவாரஸ்யத்தோட நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நண்பர்களே, நம்ம மல்லி அந்த பணத்தை திருடி இருப்பாங்களா, இல்லை இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவுமா அப்படின்ற பல சந்தேகங்கள் எனக்கு இருக்குது. உங்கள் யாருக்காவது மல்லி திருடி இருப்பாங்க அப்படின்னு ஒரு துளி அளவு சந்தேகம் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Tata, see you, bye.